ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. Abirami அந்தாதியோட தொண்ணூறாவது பாடல் என்று அனுபவிக்க இருக்கின்றோம். சென்ற பாடல் ரொம்ப அழகா சொன்னார். அன்னை abirami வந்து கடைசி யமன் அந்திம காலத்துல என்னை வந்து நீ சிரமம் பார்க்காம என்னை வந்து நீ அந்தகனிடமிருந்து யமனிடமிருந்து காத்து அருளணும், என் விழிக்கும் வினைக்கும்னு சொல்லி சொல்லி முடி சொன்னவர். இந்த பாடல்ல விண்ணவர்களுக்கே அமுதத்தை கொடுத்த அப்படின்னு சொல்றார். அந்த நிகழ்ச்சி எல்லாருக்கும் தெரியும், பாற்கடல் கடைந்த இது. இதுல அதை பத்தி அழகா சொல்றார். இதுல வருந்தா வகை என் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தான் பழைய இருப்பிடமாக, இனி எனக்கு பொருந்தாதொரு பொருள் இல்லை, விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியடே. வருந்தா வகை என் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தாள் பழைய இருப்பிடமாக, இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை, விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. வருந்தா வகை இதுல எப்படின்னு நம்ம அனுபவிக்கலாம். மேலோட்டமா பார்த்தா எனக்கு வருத்தம் தராத வகையிலன்னு சொல்ற. என்னுடைய உள்ளம் எப்படிங்கிற மனத்தாமரையினில வந்து புகுந்து இருந்தாள். நீயே வந்து என்னை புகுந்து கொண்டு என்னை விட்டு நீங்காமல் இருந்தாய். பழைய இருப்பிடமாக, பழைய இருப்பிடம் அவளுடைய மூலஸ்தானம்னு சொல்றார். அதனால இனிமே எனக்கு நீ இருக்கிறதுனால எனக்கு எதுவுமே இனிமே நடக்காதது இல்லை. என் கைக்கு எல்லா பொருளும் கிடைக்கும், கிடைக்காதது என்பதே இல்லை. நீ விண்ணுலகத்தில் வாழக்கூடிய அந்த தேவர்களுக்கெல்லாம் பாற்கடல் அமிர்தத்தை அன்புடன் கொடுத்தவள் இல்லையா அப்படின்னு ஈசனார் சொல்ற abiramiக்கும் சொல்றார் அவர் வந்துட்டு. ஏன்னா நம்ம நிறைய இப்ப இதுக்கு முன்னாலாம் அனுபவிச்சோம். பக்தர்களோட அன்புக்கு கட்டுப்பட்டு பகவான் எத்தனையோ விதமான இதெல்லாம் செஞ்சிருக்கார். கஜேந்திரனுக்காக ஸ்ரீமன் நாராயணன் எப்படி வந்த தன்னுடைய பீதாம்பரத்தை கூட கீழே நழுவுறதை விட்டுட்டு, மகாலட்சுமியை விட்டுட்டு அப்படியே கருட பகவான் மேல காலை வச்சு அணைச்சுண்டு அவர் போற வேகத்துக்கு காணாதுன்னு இவர் அந்த வேகத்தோட பறந்து வந்தார்னு சொல்லுவார். அப்போ பிட்டுக்கு மண் சுமந்த கதை எல்லாம் நம்ம அனுபவிச்சுட்டே இருக்கோம் இல்லையா? அப்போ இந்த மாதிரி நீ அன்னை, அதனால அடியவர்களிடம் நீ வேற எதையுமே எதிர்பார்க்க மாட்ட. அவர்களுடைய பக்தி, பக்தியை தவிர நீ எதையுமே எதிர்பார்ப்பதில்லை, அவர்களுடைய வேறு எதுவும் அவர் அவளுக்கு பொருட்டே இல்லைங்கிறார். அப்போ வருந்தா வகை என் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தாள். அப்படிப்பட்ட திடமான பக்தி abirami பட்டர் கிட்டக்க இருந்ததுன்னு பார்த்துதான் என் மனசுக்குள்ள வந்து புகுந்தை அப்படின்னு ஹிருதயங்கிற இரு ஏன்னா ஆகாஷ்கிருத் புண்டரீகம், ஆ எந்த மனசு வந்து தாமரை மலருக்குத்தான்னு சொல்றா, அதனால இதய கமலம் அப்படின்னு சொல்லுவா. அப்போ அந்த மாதிரி abirami அவர் வந்து ரொம்ப என்னுடைய விழுத்துணை, நீ உன்னுடைய பத் பக்தி, நான் உன்னை தவிர வேறு யாரையுமே சொல்ல மாட்டேன், வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிறேன், எப்படியெல்லாம் சொல்றார் நம்ம பார்த்தோம் இதெல்லாம். அதனால அந்த திடச்சித்தம், அதனால அந்த திடச்சித்தம் இருந்ததுனால தான் அப்ப ஏற்பட்ட திடச்சித்தம் இருப்பவர்களுடைய உள்ளத்தை தானே தேடி வந்து அம்பாள் வந்து அமர்ந்து கொள்வாளாம். அதை இந்த பாடல் மூலமாக நம்மளுக்கு abirami பற்ற அழகா எடுத்து சொல்ற. எந்த இதுனாலும் சரி, இறைவன் வந்து நமக்காக அவரே வந்து ஏன் அங்கேருந்து இது பண்ணலைன்னா நமக்கு உதவி செய்வதற்காக அவரை அவதாரம் எடுத்து வந்து அசுரர்களை அழித்து நமக்கெல்லாம் நன்மை செய்வதற்காகத்தான் அவர் அவள் வந்து அவர் இறைவன் வந்து அவதாரம் எடுக்கிறாருங்கிறத நம்ம நிறைய அனுபவிச்சுட்டு இருக்கோம். அப்போ நம்ம அன்பு, அந்த அன்பு அதற்கு கட்டுப்பட்டு, அந்த பக்திக்கு கட்டுப்பட்டு, அதனால தான் திருவள்ளுவர் கூட சொல்வார், அன்பின் வழியது உயிர் நிலை அத்திலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. வெறும் உயிர் உயிரற்ற பொம்மைக்கு சும்மா உடையால அலங்காரம் பண்ணி வச்ச அன்பில்லாத உடம்பு, எலும்பு தோலால் அலங்கரிக்கப்பட்ட உடம்பு, என்பு தோல் போர்த்த உடம்புன்னு சொல்ற. இந்த பக்திக்கு கட்டுப்பட்டு பார்த்த சாரதியாக அர்ஜுனனுக்கு தேரோட்டினது, வந்திக்காக பிட்டு சுமந்து பெரம்படிப்பட்டது மணிவாசகருக்காண்டி. அதனால தான் அவர்கள் வந்து வருந்தி இருந்தா இந்த மாதிரி வந்திருக்க மாட்டா அவர்கள். அதனால அதை பத்தியே இது இல்லை. பத்துண்ட அடியவர்க்கு எளியவன் பிறர்களுக்கு அரிய வித்தகன்னு நம்மாழ்வார் சொல்ற மாதிரி திருவிசை மங்கை அப்பர் சுவாமிகள் தேவாரத்துல வந்து கேள்வியின் மயில்தீர் மனிதர்கள் வெண்ண நீ நீச்சன் விசய மங்கை பிரான் சிந்தையால் நினைவார்களை சிக்கன பந்துவாக்கி உயக்கொள்ளும் காண்மினே. அப்படி அன்பு இருந்தா போறோம், அவர்களை தன்னுடைய பந்துக்களா ஆக்கின்றுவார் அப்படின்னு சொன்னார். abirami பட்டர் வருந்தா வகைன்னு சொன்னார். அன்னையை அவர் கூப்பிட்டு அவள் வராம இருந்தா அவர் அவர் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். அப்படி abirami பட்டர் அவருடைய சிறந்த பக்தங்கிறதுனால வருந்தா வகை அப்படின்னு வந்தான்னு சொல்லலாம். இல்ல தன்னுடைய இருப்பிடம் அப்படியே மனசு அவளுடைய அதுலயே இருக்குங்கிறதால abirami மனம் வருந்தா வகையிலால என் மனசுக்குள்ள வந்து எழுந்து அருளினாள் அப்படின்னு சொல்றதாவும் நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா அவள் துராராத்தியா துராதர்ஷாலாம் லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்தோம்.
ஆராதிப்பதற்கு அரியா அரிதானவள், அப்ப வசப்படுத்த முடியாதவள் யாருக்கு? அவளிடம் பக்தி இல்லைன்னா அவள் வரவே மாட்டாள். சிவபுராணத்தை கூட நம்ம அனுபவிச்சோம். சேயோன் அணி நனியோன் அப்படின்னு சொல்றாளாம். ஏன்னா அணுக்கமாக இருப்பவர்களுக்குத்தான் எல்லாமே அவருக்கு சாத்தியமாகும். இல்லாட்டா அவர்களை மட்டும் மனசை விட்டு தூர போய்விடுவார். அந்த மாதிரி அவள் வந்து பக்தர்களை எந்த வகையாலும் வருந்த செய்யாதவள். அதுக்காண்டிதான் வருந்தா வகை அப்படின்னு சொல்லி மனமாகியது என்னுடைய மனம் என்கிற தாமரையில அவளே வலிய வந்து புகுந்து கொண்டு என்னை விட்டு நீங்காமல் இருந்தாள் அப்படின்னு சொல்ற. கொள்ளை இன்பம் குலவு கவிதை கூறும் பாவலர் உள்ளத்தில் இருப்பாள்னு பாரதியார் பாட்டு நம்ம அனுபவிச்சிருக்கோம். கொள்ளை இன்பம் குலவு கவிதை கூறும் பாவலர் உள்ளத்தில் இருப்பாள், வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள். எங்கெங்கெல்லாம் இருப்பாள்னு சொல்லும் போது சொல்வார், வெள் கொள்ளை இன்பம் கொலவு கவிதை கூறும் பாவலர் உள்ளத்தில் இருப்பாள்னு. அப்ப abirami க்கு மனமலரினும் அன்பர்களின் மனமலர் தான் மகிழ்ச்சி தரக்கூடியதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுலேருந்து பழைய இருப்பிடமாக அப்படின்னு சொல்ற. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆறு ஆதாரங்கள் இருந்து சகசிராரம் தான் அவளுக்கு ரொம்ப பிடித்த மூலஸ்தானம். அதனால ஆக்ஞா சக்கரத்துக்கு மேலுள்ள சகசிரார கமலத்தில் ஆயிரம் இதழ் தாமரையில காமேஸ்வரன் தன்னுடைய ஐயனோடு இணைந்து அவள் மகிழ்ச்சி அடைகின்றாள். அதுதான் அவளுக்கு பழைய இருப்பிடம்னு சொல்றார். இதுல பழமையான நிரந்தரமான இருப்பிடம் அப்படின்னு சொல்ற. இதுல அது சீதா பிராட்டி கூட சுந்தரகாண்டத்துல நம்ம அனுபவிச்சா தெரியும். ஈண்டு நான் இருந்து இன்னுயிர் மாயினும் மீண்டும் வந்து பிறந்து தன் மேனியை தீண்டலாவதோ தீவினை தீர்வரம் வேண்டினால் தொழுது என்று விளம்புவாய் அப்படின்னு இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பற்றாவான ஆண்டாள் கூட கனா கண்ட பாடல்ல வாரணமாயிரம் சூழ வலம் செய்தில பாடுவான். அதனால தான் நளாயினி தன்னுடைய கணவன் அப்படியே அந்த வரம் கேட்டாரு. அப்போ கணவனை விட்டு பிரியாமல் இருக்கக்கூடிய அந்த வரம் தான் பெண்களுக்கு ரொம்ப பிடித்ததுங்கிறதுனால அந்த ஆயிரம் இதழ் சகஸ்ர கமலத்துல தன்னுடைய ஐயனோடு சேர்ந்து இருக்கிறது அவளுக்கு அவ்வளவு இன்பத்தை கொடுக்கக்கூடியதாக பழைய இருப்பிடமாக மூலஸ்தானமாக அவளுடைய சகசிரார கமலம். அதனால அங்க வந்து இருக்காள் அப்படின்னு சொல்ற. அதனால தான் சொல்றார் இல்லையா, தலையில் மேல் சேவடி சென்னி மேல் சென்னி மேல் தலை வைக்கன்னு சொன்னார் இல்லையா. அதனால தானாக விரும்பி வந்து என்னை விட்டு நீங்காமல் இருந்தாள்னு சொல்றாராம். இனி எனக்கு பொருந்தாத ஒரு பொருளும் இல்லை. அவள் வந்துட்டா, அவள் வந்துட்டா எனக்கு என்னதான் இல்லை, ஏதாவது எனக்கு கிடைக்காத பொருள்னு ஒன்று இருக்குமா அப்படின்னா இல்லை. அதனால தான் இவர் என்ன சொல்றார், பழைய காலத்துல வள்ளல்கள் எல்லாம் தனக்கு இல்லைனாலும் வாரி வாரி கொடுத்து தான் ஏழையாவா.
அத மாதிரி அம்பாள் வந்து வள்ளலாக வாரி வாரி வழங்குவாளாம். யாசிப்பவரின் மனநிலை அறிந்து அதற்கு தக்க ஈவது ஈகைன்னு சொல்ற மாதிரி உணவில்லாமல் வருபவனுக்கு இந்தா தங்க கட்டின்னு கொடுத்தா பிரயோஜனம் இல்லை, அவனுக்கு உணவு கொடுக்கணும். அதனால அந்த பசி எது நீக்குமோ அந்த சமயத்துக்கு அதை கொடுக்கணும். அப்போ பணம், உணவு, ஆடை, இருப்பிடம், பதவி இதையெல்லாம் நம்ம யார்கிட்டக்கென்று வேணா வாங்கி யாசிக்க முடியும். ஆனால் உடல் நோயை போக்குவதற்கு அவர்களால் முடியுமா? முடியாது. ஞானம் நிரம்பி இருக்கா ஒருத்தர்னா அவர்களுடைய ஞானத்தை, நான் எனக்கு ஞானம் வேணும்னு கேட்டால் உபதேசிக்காம ஞானம் வருமா? அது நிரப்ப முடியுமா கேட்குற. அதை மாதிரி எப்படி எல்லாம்னா இவைகள் எல்லாமே எப்படி பெற்றவள்னா உலக அன்னை abirami, அவள்கிட்ட சரணடைந்தால் எல்லாவற்றையும் நம்மளால பெற முடியும். அதனால எனக்கு பெற முடியாத பொருளே இல்லை அப்படின்னு அத்தகையப்பட்ட abirami அன்னை என்னுடைய மனத்தாமரையில் அகலாமல் வீற்றிருக்கும் போது எனக்கு எதை பற்றி கவலை வேண்டும்? அதனால எனக்கு கிட்டாத பொருள்ங்கிறது என்ன இருக்கு, இனி எனக்கு பொருந்தாத ஒரு பொருளும் இல்லைன்னு ரொம்ப சந்தோஷமா அவள் வந்துட்டா, என்னை விட்டு நீங்காமல் இருந்தாள்ங்கிறோட அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். abirami பதிகத்துல நம்ம அனுபவிச்சோம். எனது இன்னல் இன்னபடி என்று வேறு ஒருவருக்கு இசைத்திடவும் அவர்கள் கேட்டு இவ்வின்னல் தீர்த்து உள்ளத்து இறங்கி நன்மைகள் செய்திடவும் எள்ளளவும் முடியாது. நின் உன்ன தமருவும் கடைக்கண்ணின் அருள் சிறிது செய்யின் உதவாத நுண் மணல்களும் ஓங்கு மாற்றுயிர் சொர்ண மலையாக மாறும். அது அன்றி உயர் அகில புவனங்களை கனமுடன் அழித்து முப்பத்தி இரண்டு அறமும் கவின் பெற செய்யும் நின்னை கருதும் நல்ல அடியவர்க்கு எளி வந்து சடிதியினில் காத்து ரட்சித்தது ஓர்ந்து வனசம் நிகர் நின் பாதம் நம்பினேன் வந்து அருள் செய் வளர் tirukadaiyur இல் வாழ் வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி வகழ்மாமி abirami உபயேன்னு ஒன்பதாவது abirami அம்மை பதிகத்தை நம்ம அனுபவிச்சோம். அதனால தான் இந்த மாதிரி அவளுடைய ரூப லாவண்ய மூககவி பாடனை அனுபவிச்சோம். ஆரிய ஸ்துதி சதகத்துல பர்வதராஜகுமாரியான பார்வதி யார் ஒருவன் உள்ளத்தில் குடிகொண்டு இருக்கும் பொழுது அவனுக்கு இந்த உலகத்தையே ஆளும் அரசனுக்கும் கிடைக்கப்பெறாத போக பாக்கியங்கள் தானாக வந்து ஆட்கொள்ளும்னு அவர் சொன்னார். அதனால தான் திவ்ய பிரபந்தத்துல நம்மாழ்வார் சொல்லியிருக்கார், ஆர் எனக்கு நின் பாதமே சரணாக தந்தொழிந்தாய், உனக்கோர் கைமாறு நான் ஒன்றிலேன், எனது ஆவியும் உனதே, சேறுகொள் கரும்பும் பெரும் சென்னெல்லும் மலி தன் சிறிவர மங்கை நாறு பூந்தன் துழாய் முடியாய் தெய்வநாயகனேன்னு திவ்ய பிரபந்தத்துல அவர் சொன்ன மாதிரி.
உன்னையே கதி, உன்னுடைய தாளே கதின்னு நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு நிகரானவர் யாரு? என்னை வந்து அடையாத செல்வம் இந்த உலகத்துல என்ன இருக்கு? எல்லா செல்வங்களும் எனக்கு வந்து சேவகம் செய்யும்னு அப்பேற்பட்ட பாக்கியம் பெற்றேன், எல்லாம் ஒன்னால அப்படிங்கிற மாதிரி சொல்றார். அதனால எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு குறை இல்லைன்னு ஞானசம்பந்த பெருமான் சொன்னார். அதனால காளிதாசன் நம்ம சியாமலா தண்டகத்துல இல்லாததே இல்லை. அவர் சொல்ற சித்தேத்வபு சியாமளம் கோமளம் தாவகம் சந்திரசூடான்விதம் தியாயத்தக்கன்னு சொல்லி தஸ்ய லீலா சரோ வாரிதி தஸ்ய லீ லீலீவனம் நந்தனம் தஸ்ய பத்ராசனம் பூதலம் தஸ்ய கீ தேவதா கிங்கரி தஸ்ய ச ஞாகரி ஸ்ரீஸ்வயம்னு எல்லாமே அவர்களுக்கு அம்பாள் வந்துட்டாள்னா அவளுடைய அவளை நிலைநிறுத்தி தியானம் பண்ணுபவர்களுக்கு கிட்டாதது எது? கடலை கையால் நீந்த முடியுமா? இந்திரனது நந்தவனம் சொந்த விளையாட்டு இடமாகுமா? பூமியே சிம்மாசனமாகும். சரஸ்வதி வந்து சேவகம் செய்யும் பணிப்பெண்ணாக மாறுவாளாம். அஷ்டலட்சுமிகள்லாம் இஷ்டமோட போற்றுவார்களா. அதனால அம்பாள் வந்துட்டாள்னா அவள் குறைவில்லாத நிறைவி நிறைவானவள். அதனால குளத்துல நீர் குறையலாம், ஆத்துல நீர் குறையலாம், கிணத்துல குறையலாம், ஆனா சமுத்திரத்துல நீர் குறையுமா? குறையாது, கூடவும் கூடாது. அது மேல சமுத்திரத்திற்கே இந்நிலை எனில் அந்த சமுத்திரத்தையே தோற்றுவித்த அந்த இறை நிலைக்கு எப்படிப்பட்ட குறை நிறைங்கிறதே கிடையாதுங்கிற. அகண்டாகார சிவபோகம் என்னும் பேரின்ப வெள்ள பொக்கிஷமா அவள் வந்து அப்படி ஏக உருவாய் கிடப்பவள் அப்படின்னு சொல்லி விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவள் குறைவற்றவள்னு சொல்லிட்டு குறையையும் தீர்ப்பவள் அப்படின்னு சொல்றார். குறையும் தீர்ப்பவள் அப்படின்னா தேவர்கள்லாம் தனக்கு நரை திரை மூப்பு அதெல்லாம் வேண்டாம், சாகா வரணும்னு அமிர்தம் வேணும்னு பாற்கடலை கடையும் போது அசுரர்களும் சேர்ந்து கடையிறா. அமிர்தம் வருது, ஆனால் தேவர்கள்ட்டேருந்து அமிர்த கலசத்தை அசுரர்கள் பறிச்சுட்டு போறா. அப்போ அது எது கிடைச்சா அவ அமிர்தம் கிடைச்சும் கூட தேவர்களுக்கு கிடைக்கலன்னு ஒண்ணு அவர்கள் இறைவனை இது பண்ணினோடனே அந்த இரண்டும் இருந்தால்தானே நம்மளுக்கு கிடைக்கும். போகம் வேணும், யோகம் வேணும். யோகமின்றி போகமும் போகமின்றி யோகமும் கிடைத்தால் பயனே இல்லை. அப்ப அம்பாள் தான் யோகமும் போகமுமாக இருக்கக்கூடியவள். அவள் தான் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியவள். வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தாக்கும் துய்த்தல் அரிதுன்னு திருவள்ளுவர் பெருமான் சொல்ற மாதிரி நம்மளுக்கு வந்து பால் பாயசம் சாப்பிட்றோம்னா இலையில முந்திரி பருப்பு விழுந்தா எவ்வளோ சந்தோஷம். அது மாதிரி தான் அது வந்து முந்திரி பருப்பு விழுந்தாலும் கடிக்க பல்லு வேணும். அப்போது யோகம் யோகம் இருந்தாலும் போகமும் வேணும், ரெண்டு இருக்கணும். அதனால தான் ரெண்டுமே இரு, யோகமும் போகமும் ஒத்தார்னு ஒன்றிய யோ போகமும் யோகமும் ஒத்தார்னு திருமண சீதை ராம திருமண கோல காட்சியில கவிச்சக்கரவர்த்தி கம்ப பெருநாட்டாழ்வார் சொல்லியிருப்பார். அதனால தான் இறை அருள் இருக்க பெற்றால் இந்த இரண்டுமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றா. இது மாதிரி எந்த இதுனாலும் நமக்கு எதை அனுபவிக்கிறதுக்கு முடியுமோ அதைத்தான் நம்ம செய்த தீவினை நல்வினை பயன்களுக்கு ஏற்றவாறு தான் எதுவுமே நமக்கு கிடைக்கும். அவளுக்கு கிடைச்சிருக்கே எனக்கு கிடைக்கலைன்னா நமக்கு எது வேணுமோ, ஆட்டுக்கு வாழை அளந்துதான் வைப்பா இறைவன் சொல்ற மாதிரி ஆட்டுக்கு வாழை அளந்துதான் வைப்பா. நமக்கு எது வேணுமோ அதுதான் கிடைக்கும். உடம்புல எண்ணெய் தடவிண்டு உருண்டாலும் ஒட்டுறது தான் ஒட்டும், ஒட்டாதுன்னா நம்மளுக்கு கிடைக்காது. அது மாதிரி விபீஷணன் கூட அந்த ஒரு ஏகாதசி போது ஸ்ரீரங்கத்துக்கு வந்து விபீஷணன் வந்து ரங்கராஜனை அரங்கனை பூஜிட்டு போவாளாம். ஒரு தடவை அந்த அர்ச்சகருக்கு ரொம்ப தெரிஞ்சு போனோடனே அந்த கூடையில பூக்கூடையில உட்காந்துன்றாராம். உடனே விபீஷணன் பூக்கூடை எடுத்துன்னு வந்து தான் பூஜிச்சுட்டு அந்த கூடை எடுத்துன்னு போற வழக்கம். அதுல அர்ச்சகர் உட்காந்துன்றாரு, அவர் பாட்டு தூக்கின்னு போய்ட்றாரு. ஏன்னா அரக்கர்களுக்கெல்லாம் வலிமை ஜாஸ்தி, நம்மனா ஏதோ ஒன்று கனக்கிறதேன்னு உடனே பார்ப்போம், அவருக்கு தெரியல. அங்க போய் கூடையை கவிழ்க்கும் போது அர்ச்சகர் உள்ளேருந்து பொத்துன்னு விழறாராம். என்னதுன்னு பார்த்தா அங்க ஃபுல்லா தங்கமும் வெள்ளியும் வைரமுமா இழைஞ்சு கிடக்கா. அர்ச்சகருக்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப இதா இருக்கும். உடனே அவர்கிட்ட கேட்கறாள், நீங்க யாரு அப்படின்னு கேட்டோன்னே இந்த மாதிரி ஸ்ரீரங்கத்துல நான் பூஜை செய்யறேன் அர்ச்சகர்னோடனே அப்படியா அப்படின்னோடனே உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். உங்கள்கிட்ட இருக்க உயர்ந்த பொருள் எனக்கு கொடுக்கணும்னு கேட்டோன்னே இதுதான் நான் உயர்ந்த பொருளா மதிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஊசி கொடுப்பாராம், ஒரு கோணி ஊசி. அர்ச்சகருக்கு என்னடா இது, நம்ம தங்கம் வைரமும் கேட்டா கோணி ஊசியை கொடுக்குறாளேன்னு, சரி நீங்க போயிட்டு வாங்கோன்னு அதை எல்லாரும் கொண்டு வந்து இவரை ஸ்ரீரங்கத்துல கொண்டு விட்டுறா. அப்போ கொண்டு விட்டோன்னே பெருமாள்கிட்ட நான் எனக்கு அதெல்லாம் கிடைக்கும்னு நினைச்சிட்டு போனேனே, எனக்கு இந்த கோணி ஊசி கொடுக்குறாளேன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு மட்டும்தான் யோகம், அனுபவிக்கிறதுக்குள்ள போகம் உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு இந்த ஊசி அனுபவிக்கத்தான் உங்களுக்குள்ள போகம் இதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி யாருக்கு எது கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி வே மோகினி உருவம் கொண்டு அசுரர்களை மோய் அம்பாள் வந்து அப்படியே மோகிப்பிச்சு அசுர தேவர்களுக்கெல்லாம் பாற்கடல் அமிர்தத்தை பொழிஞ்சு அப்படியே என்ன கொடுக்குறா, அந்த விஷம் வருது, அதை நீலகண்டன் வந்து அருந்துறார், அம்பாள் தடுக்கிறா. எல்லா கதையும் நம்மளுக்கு தெரிஞ்ச கதை தான். அதனால தான் விண்மேவும் புலவர்னு தேவர்களை சொல்றா. புலவர் அப்படின்னு சொல்லும் போது இங்க தேவர்களை குறிக்கிறார். விண்மேவும் புலவருக்கு வேலை, வேலைங்கிறது கடல். அப்ப அந்த கடல்ல கிடைச்ச மருந்து என்னது? அமிர்தம். அந்த அமிர்தத்தை கொடுத்த மெல்லியலேன்னு ஏன்னா அம்பாளை சொல்றார். அம்பாள் வடிவம் கொண்டு தானே அவர் கொடுத்தார். நாராயணன் மோகினி அவதாரம் எடுத்தார்னா அது அம்பாளோட வடிவம். அந்த வடிவத்தோட நீ கொடுத்த இல்லையா, விண்மேவும் புலவருக்கு வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலேன்னு சொல்றார். ஒட்டக்கூத்தர் கூட அமரர் வாழ்வு வாழ்வாக அவுணர் வாழ்வு பாழாக அருளும் மோகினியாக வந்து அமுதபானம் ஈவாளேன்னு தக்கயாக பரணியில ஒட்டக்கூத்தர் சொல்லியிருக்கார். அத மாதிரி abirami அலைக்கடல்ல துயிலும் மகாவிஷ்ணு தான் அப்படின்னு சொல்றார். ஏன்னா அவருடைய சகோதரின்னு சொல்லும் போது தேவர்களுக்கு அரக்கர்களிடமிருந்து அமிர்தத்தை கவர்ந்தது, அமரர்களுக்கு விருந்திட்டது, எல்லாம் மகாவிஷ்ணு மோகினி ரூபம் தரித்து செய்ததை நம்மளுக்கு புராணங்கள்லாம் நம்ம படிச்சிருக்கோம். abirami பட்டர் என்ன சொல்றார்? தேவர்களுக்கு அமிர்தத்தை நல்கும் மெல்லியலேன்னு abirami யை சொல்றார். அதனால மகாவிஷ்ணுவோட மோகினி ஸ்வரூபமே abirami தான் அப்படின்னு இவர் சொல்றார். விஷ்ணு அம்சம் தான் பராசக்தி, அதையும் சொல்றோம் இல்லையா? அதனால abirami அப்படின்னா அவள் வந்து சக்தி, இவள் விஷ்ணுவோட அம்சம் தான். தேவர்களுக்கும் புலவருங்கிற பெயரை இது மூலமா சொல்றார். அதனால அமுதம் ஈந்த abirami தான் அடியவருக்கு அமுதமாக காட்சி தருகிறாள்னு நமக்கு எடுத்து சொல்றார் இதுல மூலமா. அப்போ abirami எப்பேற்பட்டவள், அவர்களுக்கே மருந்தா வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலாக இருந்தவள் அவள் விண்மேவும் புலவருக்கு நமக்கும் கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடியவள் abirami. கற்பக விருட்சம் காமதேனுவாக இருக்கக்கூடியவள். நாம அவளை சரண் புகுந்து எல்லா விதமான நலன்களையும் நாமளும் அடையணும். ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. abirami அன்னை திருவடிகளே சரணம் சரணம். abirami அன்னைக்கு ஜெய்.